இங்கே பல முக்கிய நாங்கள் பேசியிருக்கிறோம் விசேடமாக உள்ளூராட்சி சபை தேர்தலை எப்படியாக சந்திப்பது என்பது பற்றி நீண்ட கலந்துரையாடல் இடப்பெற்றிருக்கிறது இதே இடத்திலே ஒரு வருடங்களுக்கு முன்னர் நாங்கள் ஒரு உத்தேசமாக மற்ற கட்சிகளுக்கு தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஒரு பரிந்துரையை செய்திருந்தோம் இந்த தேர்தல் முறையிலே தனித்தனியாக போட்டி கொடுத்து பிறகு நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு இந்த தேர்தல் முறை உபயோகமாக இருக்கும் என்று பற்றி சொல்லப்பட்டிருந்தது இது சம்பந்தமாக அந்த கட்சி தலைவர்களோடும் இப்பொழுது ஒரு சில பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கிறது அப்படியான ஒரு புரிந்துணர்வு தமிழ் தேசிய கட்சிகளோடு ஏற்படுத்த முடியுமா என்பதை கொண்டு ஆராய்வதாக நாங்கள் தீர்மானத்திருக்கிறோம் அதாவது தனித்து தனித்து போட்டியிட்டாலும் தேர்தலுக்கு முன்னதாகவே நாங்கள் சேர்ந்து ஆட்சி அமைப்பதற்கான ஒரு புரிந்துணர்வு ஆனால் எல்லா மாவட்டங்களிலேயும் நிலைமை ஒரே மாதிரியானதாக இல்லை ஒவ்வொரு மாவட்டங்களிலே ஒவ்வொரு சபைகளிலே இந்த நிலைமை மாறக்கூடும் ஆகவே அது கேட்டால் போல் அந்தந்த மாவட்டங்களிலே சற்று வித்தியாசமான அணுகுமுறைகளையும் கையாள முடியும் என்று தீர்மானித்திருக்கிறோம் அது சம்பந்தமாக தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் கட்சி கூறியிருப்பது மத்திய தமிழ் தேசிய கட்சி தலைமுகங்களோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தும்படியாக அது சம்பந்தமாக பிறகு நாங்கள் கூட வேண்டியிருந்தால் அரசியல் குழுவும் கூடி குறைவான தீர்மானங்களை எடுக்கலாம் என்று தீர்மானித்திருக்கிறோம் அடுத்ததாக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் சம்பந்தமான சில விடயங்கள் பேசப்பட்டன பலருக்கு எதிராக உருவாக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது சிலர் ஏற்கனவே கட்சி விளக்கப்பட்டிருக்கிறார்கள் அனைவரும் அப்படியான விளக்கப்படுதல் உள்வாங்கப்படவில்லை மூன்று மாவட்டங்களிலே இருந்துதான் அந்த பட்டியல் தொற்றியாளர்கள் தொடங்கப்பட்டிருந்தது ஆனால் மற்ற மாவட்டங்களிலேயும் அப்படியாக எதிராக வேறு அணிகளிலே போட்டியிட்டவர்களுடைய பெயர்களை நிர்வாக செயலாளர் தானாக சிலரை அடையாளம் கண்டிருக்கிறார் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த பட்டியல் கொடுக்கப்பட்டிருப்பது அல்ல மேலதிகமாக யாராவது இருந்தால் அவர்களை குறித்து சொன்னார் அவர்களும் கட்சியிலே இருந்து உடனடியாக நீக்கப்படுவார்கள் கட்சிக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள் கட்சி முடிவுகளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்பவர்கள் சம்பந்தமான ஒழுக்காட்டு நடவடிக்கைகளும் தற்போது எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன அனைவருக்கு எதிராகவும் ஆனால் சிலருக்கு விளக்கம் போதை கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன இவை எல்லாம் ஒரு ஒழுக்காட்டு குழு குடும்பமாக சமர்ப்பிக்கப்பட வேண்டியது ஆகவே தற்போது இருக்கிற ஒழுக்காட்டு குழுவிலே சிலர் சேர்த்து கொள்ளப்பட்டிருக்கிறார்கள் திரு ஸ்ரீநேசனும் திரு சரவணும் சேர்த்து கொள்ளப்பட்டு திரு குருகுல ராஜா அவருடைய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார் அதை நாளே இந்த விளக்க கடிதங்கள் வருகிற போது அவர்களுக்கு எதிராக சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளும் அவர்கள் கொடுக்கிற விளக்கங்களும் அந்த உளுக்காட்டு குழுவுக்கு பாரப்படுத்தப்பட்டு அடுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அத்தோடு தமிழ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் நமது கட்சி தலைவருக்கு கொடுத்த கடிதம் பார்த்து காணப்பட்டது இது சம்பந்தமாக கடந்த மத்திய செயற்குழுவிலேயே நாங்கள் இதில் பேர் கொண்ட ஒரு குழுவை நியமித்திருந்தோம் அந்த குழுவிலே ஒரு சிறு மாற்றம் செய்யப்பட்டது திரு சாணக்கியன் தன் நிமித்தமாக தான் அதில் பின்வதாகவும் திரு சீனேசன் அவர் மொழி இருந்தார் அந்த ஏழு பேர் கொண்ட குழு ஆஹ் மத்திய செயற்குழுக்கு பின்னரும் கூடியது நாங்கள் அஹ் அன்றைக்கு அடுத்த முடிவை போலத்தான் இது சம்பந்தமாக எடுத்திருக்கிற முடிவு இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு என்ன என்பது எங்களுக்கு தெரியும் நாங்கள் அதனை முன்வைப்போம் என்று பிரச்சாரம் செய்கிறோம் தற்போது தங்களுக்கு மக்கள் ஆணையை இருப்பதாக சொல்கிறார்கள் அதை நாங்கள் கொள்கிறோம் நாடு கூறாதவர்களுக்கு மக்கள் வந்து கொடுக்கப்பட்டிருப்பது வடக்கிலேயும் தங்களுக்கு ஆணை இருப்பதாக அவர்கள் சொல்லிருக்கிறார்கள் தமிழ் மக்களுடைய ஆணையும் தங்கள் மக்கள் இருப்பதாக சொல்கிறார்கள் நாங்கள் அவர்களே கோருவது உங்களுக்கு மக்கள் ஆணை இருக்கிறது என்று சொல்லுகிறீர்கள் அரசியல் தீர்வை முன்வைப்போம் என்று முன்வைப்போம் என்று சொல்லுகிறீர்கள் ஆனால் அண்மை காலமாக அரசாங்கத்தின் முக்கிய பிரதிநிதிகள் சேடமாக அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் கணிந்த ஜகதீச ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார் பொருளாதார பிரச்சனை தான் முக்கியமானது அதைத்தான் நாங்கள் கவனிப்போம் புதிய அரசியல் அமைப்பு கொண்டவர்கள் விவகாரம் அதை பின்னர் பார்த்துக் கொள்வோம் என்று சொல்லி இருக்கிறார் வேறு சிலர் மூன்று வருடங்களுக்கு பிறகு அதைப் பற்றி பேசலாம் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது இந்த தமிழ் தேசிய பிரச்சனை வேறொரு பிரச்சனை சம்பந்தமாகவும் இந்த நாட்டிலே முப்பது ஆண்டுகள் ஒரு யுத்தம் கூட நடைபெறும் பொருளாதார பிரச்சனைக்கும் அடிக்கொலியாக இருப்பது அந்த யுத்தம் அந்த தமிழ் தேசிய பிரச்சனை அதையினாலே அதை தீர்ப்பதை நாங்கள் பின்போட்டு விட்டு பொருளாதார பிரச்சனையை நாங்கள் முதலே கவனிப்போம் என்று சொல்வது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது வைத்திய சத்தியலிங்கமும் அண்மையிலே பாராளுமன்றத்தில் இதை சுட்டிக்காட்டியிருந்தார் ஆஹ் ஆகவே அரசாங்கத்திடத்திலே நாங்கள் போர் வெளிந்து கோருவது நீங்கள் சொன்ன அந்த அரசியல் தீர்வை நீங்கள் முன்வையுங்கள் உங்களிடத்திலே அரசியல் தீர்வு இருக்கிறதா என்று சொல்லுகிறீர்கள் அதை நீங்கள் காலம் தாழ்த்தாது முன்வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை தமிழ் மக்களுடைய பிரதான கட்சியாக எங்களுடைய நிலைப்பாடு இது சம்பந்தமாக எப்படியானது என்பது சகல தெரியும் இந்த நாட்டில் மட்டுமல்ல உலகம் பூராவும் காலாகாலமாக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நாளில் இருந்து அரசியல் தீர்வு எப்படியானது எந்த அடிப்படையிலானது என்பது நாங்கள் சொல்லி வந்திருக்கிறோம் அது சம்பந்தமாக பல வரைவுகள் செய்திருக்கிறோம் பல பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கிறோம் இது தெரிந்தபடையாது ஆகவே நாங்கள் ஒரு நிலைப்பாட்டையும் முன்வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது இதை தீர்ப்பதற்கு எங்களுக்கு தெரியும் என்று சொல்ற அரசாங்கம் நீங்கள் முதலிலே உடனடியாக காலம் தாழ்த்தாது அரசியல் தீர்வு சம்பந்தமான புது அரசியலமைப்பு வரைவை முன்வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய அழுத்தம் திருத்தமான அஹ் வேண்டுகோளாக இருக்கிறது இதற்கு மேலதிகமாக ஓரிரு விடயங்கள் பேசப்பட்டன அண்மையிலே காலமான எங்களுடைய கட்சியினுடைய பெருந்தலைவர் முன்னாள் தலைவர் திரு மாவை சீனாதாஜா இறுதி கிரியைகள் நேரத்திலே நிகழ்ந்த சில அசம்பாவிதங்கள் சம்பந்தமாக கட்சியுடைய மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் பதினெட்டு பேர் சம்பந்தமாக படங்களை பிரசுரித்து பதாகைகள் கட்டப்பட்டு அவருடைய மரணத்துக்கு வருவதுதான் காரணம் என்றெல்லாம் விஷமத்தனமான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன தலைவரும் பொதுச் செயலாளரும் அவரை சென்று பார்வையிட்ட காரணத்தினால்தான் அவர் மருந்து விழுந்தார் என்ற செய்திகள் கூட போலியாக பரப்ப விடப்பட்டிருக்கின்றன இது சம்பந்தமாக கட்சி தலைவர் போலீஸுக்கு ஒரு முறைப்பாடு செய்திருக்கார் செய்யப்படுகிற எதிராகவும் இந்த பதாகைகள் கட்டப்பட்ட கட்சி சார்பாக கட்சி தலைவர் என்றே அவர் செய்திருக்கிறார் இது சம்பந்தமாக வேறும் சில குறைபாடுகள் செய்திருக்கிறார்கள் மற்றவர்களும் முறைப்பாடுகளை பதிய இருக்கிறோம் இந்த விடயத்திலே போலீஸார் மும்முரமாக செயல்பட்டு விடயங்களை செய்தவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய ஏகோபித்த கோரிக்கையாக இருக்கு கட்சி யாப்பை மீறி கட்சி செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இரண்டு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது ஆஹ் ஒன்று யாப்பான மாவட்டத்தில் அடுத்தது திருவண்ணாமலை மாவட்டத்தில் அந்த வழக்குகளில் இடைக்கால தடை கட்டளைகள் வழங்கப்பட்டிருக்கிறது அந்த வழக்குகளை சுகமாக தீர்த்து கொள்வதற்கான சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன அது சம்பந்தமாகவும் மத்திய சட்டத்தில் பேசப்பட்டது வழக்குகள் நிலுவையிலே இருக்கிற போது அது சம்பந்தமாக பேசப்பட்ட விடயங்கள் என்ற காரணத்தினாலே அவற்றினுடைய விவரங்களை நாங்கள் வெளியிடவில்லை ஆஹ் ஆனால் அது சம்பந்தமாக தொடர்ந்தும் முயற்சிகள் நடைபெறுகிறது சுமூகமாக ஒரு வினக்கப்பாட்டோடு அந்த வழக்குகளை தீர்த்து கொள்ளலாமா என்பதை குறித்து நாங்கள் சில முயற்சிகளை இன்றைய கூட்டத்தில் எடுத்திருக்கோம் அப்படியாக நக்கப்பாட்டோடு அந்த வழக்கு தீர்க்கப்பட்டால் உடனடியாக பொதுக்குழு கூட்டப்பட வேண்டிய சாத்திய உண்டு இந்த இரண்டையும் தவிர வேறு மூன்று வழக்குகளும் தாக்கல் செய்யப்பட்டது என்று திரு நடராஜா முன்னாள் கிழக்கு வான சபை உறுப்பினர் அடுத்தது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் சிவமோகன் இரண்டு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டார் ஆனால் இந்த மூன்று வழக்குகள்லையும் அவர்கள் கோரிய இடைக்கால தடை கட்டளைகளை நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது அதனாலே அது கட்சிக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை அந்த வழக்குகள் இருக்கின்றன அந்த வழக்குகளுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும் ஆனால் அவர்கள் கோரி கேட்டுக்கொண்ட இடைக்கால நிவாரணங்களை நீதிமன்றங்கள் நிராகரித்திருக்கிறது பாராளுமன்றத்தில் தேர்தலுக்கு திறமையை அனுசரித்து தான் நாங்கள் இந்த தீர்மானங்கள் எடுக்கப்படும் நாங்கள் ஒற்றுமையாகத்தான் தனித்து போட்டியிடுற தீர்மானத்தை எடுத்தோம் தனித்து தனித்து போட்டியிட்டால் தான் ஒற்றுமையாக சேர்ந்து ஆட்சேபற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது நூராட்சி சபை தேர்தல் சட்டத்தின் அடிப்படையில் ஆகையானால்தான் இன்றைக்கும் நாங்கள் அதை கொடுத்த தீர்மானம் அந்த கட்சிகளோடு நாங்கள் தேர்தலுக்கு முன்னதாகவே பேசி ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துவோம் ஆனால் தொழில்நுட்ப ரீதியிலே எந்தெந்த இடங்களிலே ஒரு கட்சியாக போட்டியிடுவதா அல்லது இரண்டு மூன்று கட்சிகளாக போட்டியிட்டு பிறகு ஒன்றாகுவதா என்பதை முடிவு கிடையாது சாலை திட்டத்தில் எதிர்ப்பு நல்லது அந்த இடத்துக்கு நீங்க போயிருந்தீங்க அது சம்பந்தமாக வாக்குறுதி மக்களுக்கு வழங்கிருக்கீங்களா மக்கள் எதிர்ப்பை மக்கள் கோரிக்கை விடுத்தால் பல நீதிமன்றங்களிலே நான் எடுத்து பல இடங்களிலே நீதிமன்ற தடையையும் பெற்றுக் உதாரணமாக முழங்காவிலே சில வருடங்களுக்கு முன்னேறப்பட்ட ஒரு மதுவான சாலை நீதவான் நீதிமன்றத்திலே நான் அது மூடப்பட்டது தற்போது உடுப்பட்டியிலே ஒரு மதுபான சாலைக்கு எதிராக வழக்கிறாங்க அதிலேயும் நான் அளிக்கிறேன் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தால் அது பொது தொல்லை என்று கருதப்பட்டால் ஆஹ் அது மூடப்படலாம் ஆகவே நான் அவர்கள் அதுலேயே சொன்ன விதயம் அப்படியாக அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் அவர்கள் எழுத்திலே பொதுமக்கள் அமைப்புகள் இந்த மதுபான சாலை மூடப்பட வேண்டும் அதனாலே தங்களுக்கு பொது தொண்டை ஏற்படுத்துகிறது என்று எழுத்திலே குறைபாடுகளை செய்து கொடுத்தால் நீதிமன்றத்துக்கு அந்த விடயத்தை முற்படுத்தி அதனை மூடுவதற்கான நடவடிக்கையை நான் மேற்கொள்வேன் என்று அவர்